Upma செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம் ரவை, இதில் ஒரு கப் இருக்குது. இது வந்து இதில் தான் தண்ணி அளந்து ஊற்றணும், அதனால் இதில் ஒரு கப் ரவை சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் நீங்கள் நெய் சேர்க்கறதுனா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா வறுத்துருவோம். நல்லா கலர் மாதிரி பொன்னிறமாகணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், நல்லா லைட்டாக அந்த கோல்டன் கலருக்கு லைட்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வறுத்து எடுக்கணும். அப்போனா உதிரி உதிரியாக உங்களுக்கு உப்புமா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். ரவை வறுத்து ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மறுபடியும் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு துவரம்பருப்பு, அதே அளவுக்கு உளுந்து. நீங்கள் ஸ்பூனில் எடுத்து போட்டிங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நல்லா வறுத்துடலாம். லைட்டாக இந்த மாதிரி கலர் மாறினதுமே இதை கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்தை பொறுத்து வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து பூண்டு ஒரு அஞ்சாறு பூண்டு, ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம், அடுத்து ஒரு தக்காளி சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் மல்லித்தழை, கூடவே கொஞ்சம் புதினாவும் சேர்த்துக்கலாம். மல்லித்தழை கூட கொஞ்சமாக புதினாவையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். அவ்வளோதான் பாருங்கள், பருப்பும் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. எல்லாமே வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். அந்த டைமில் சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். நிறைய புளிப்பு வேண்டாம், லைட்டாக அந்த சட்னி வந்து லைட்டாக புளி டேஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி லேசாக புளி சேர்த்துக்கிட்டால் போதும். ரவையை ஒரு பக்கம் வறுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சட்னிக்கு வறுத்து ஆற வச்சுட்டு அடுத்து உப்புமா செஞ்சுக்கலாம். அடுத்து உப்புமா தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய், நெய் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதையே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே நல்லா கடுகு உளுந்து போட்டுருவோம். பொரிஞ்சதுமே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். நல்லா பருப்பு லைட்டாக கலர் மாதிரி வந்ததுமே ஒரு வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா ரவை, அதை எது கூட சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் ஒரு கலரு. இப்போ வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக நான் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது.
நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி நல்லா வத்திருச்சு பார்த்தீங்களா? நல்லா அந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறமா இப்போ மூடி வச்சுருவோம். நல்லா ஆவி போகாத அளவுக்கு நல்லா மூடி வச்சு அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரவையும் பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. அதே சமயம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி தண்ணியே இருக்காது, கரெக்டான அளவில் இருக்கும் உப்புமா. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கும். உப்புமா பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருவோம். அப்படியே மூடி வச்சுருவோம். அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ போய் சட்னி அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் போட்டு தேவையான உப்பு சேர்த்து ஒரு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கரெக்டாக ஒரு துண்டு தேங்காய் போதும். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக சட்னி வந்து அரைச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதை தாளிக்கவே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்றது தான். உப்புமாவும் ரெடி, சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் பாருங்கள், அருமையான உப்புமா ரெடி. இந்த மாதிரி நீங்கள் உப்புமா செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். உப்புமா பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. எல்லாரும் அந்த உப்புமா வந்து நீங்கள் என்ன கொல கொலன்னு செஞ்சு களி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் அந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தெரியுதா? நல்லா இருக்கும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். அதே போல் உப்புமா செய்கிறப்போ கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் ஊற்றுறீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூனாக நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உப்புமா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சூப்பரான உப்புமாவும் இந்த மாதிரி ஒரு சட்னியும் செஞ்சு கொடுங்க. நீங்கள் எந்த சட்னி செஞ்சாலும் அது உங்கள் விருப்பம்தான். ஆனால் நம்ம வீட்டில் இந்த சட்னி இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். உப்புமாவுக்கு இந்த சட்னி செஞ்சு இந்த மாதிரி ஒரு உப்புமா செஞ்சு கொடுத்து பாருங்கள், வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக சாப்பிடுவாங்க. இதே போல் உப்புமா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.